ஏங்க China விட India மக்கள் தொகை அதிகமாகி மூணு வருஷம் ஆகுது.
Yes. Yes.
நூற்றி நாற்பத்தாறு கோடி இந்தியா, சைனா வெறும் நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி தான். அவனுங்களோட நிலப்பரப்பு எவ்வளோ தெரியுமா? மொத்தம் ஒம்பது லட்சத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு இரநூத்தி பதினொன்று ஸ்கொயர் கிலோமீட்டரு. நம்மளது எவ்வளோ தெரியுமா? வெறும் ரெண்டு லட்சத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு நூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் கிலோமீட்ரு. அவனுங்களில் மூணில் ஒரு பங்கு நிலப்பகுதி கூட நமக்கு கிடையாது. ஆனால் அவனுங்களை விட நம்ம மக்கள் தொகை அதிகமாக போயிட்டுருக்கு. அதாவது இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு உமன், ஒவ்வொரு பெண்ணுக்கும் இந்தியன் ஃபெர்டிலிட்டி ஆவரேஜ் எவ்வளோ தெரியுமா? ஒன்று புள்ளி ஒன்பது. அதே சைனாவில் ஒன்று புள்ளி ரெண்டு தான். நம்மளோட ஃபெர்டிலிட்டி ரேட் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நம்மளோட மக்கள் தொகை விகிதம் வளர்றது, வளர்ச்சி விகிதம் சைனாவை விட அதிகமாக இருக்குது. உலகத்திலே நம்பர் ஒன் நம்ம மக்கள் தொகை இருக்கிற நாடு.
Stop.
ஆனால் நமக்கு உணவு, மற்ற ரிசோர்ஸஸ்ஸு, மற்ற வசதிகள், குடியிருக்க வீடு, தொழில், வேலைவாய்ப்பு எல்லாமே இருக்கா?
Yes. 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 Yes.
குழந்தைகளோட நலன், School, education, ஒவ்வொருத்தருக்கு உண்டான
Yes. Yes.
Yes.
வசதிகள், டிரான்ஸ்போர்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கமா? நாம இந்த பக்கம் பார்த்தா பாகிஸ்தான் பிரச்சனை, அந்த பக்கம் சைனா பிரச்சனை, கீழே இலங்கை பிரச்சனை, சைடில் பங்களாதேஷ் பிரச்சனை. இந்த ஏங்க சொன்னது தான் காலையில் பார்த்தேன். இது பத்தாததுக்குன்னு உள்ள ஜாதி, மதம், அரசியல், ஊழல், லஞ்சம். எனக்கு என்னமோ இது எல்லாத்துக்குமே கம்யூனிசம் தான் தீர்வுன்னு தோணுது. ஏன்னா நூற்றி நாற்பத்தாறு கோடி பேரும் இனிமேல் நம்ம உழைச்சி நம்ம வளர்ந்த நாடாக ஆகி நம்ம வந்து எல்லாருக்கும் சரிவிகிதமாக எல்லாத்தையும் எல்லாத்தையும் பணக்காரங்களாக்க முடியாது. எவன் பதுக்கி வச்சுருக்கானோ, எவன் லஞ்ச ஊழல் வாங்கி நிறைய சேர்த்து வச்சுருக்கானோ அவங்கள்ட்ட இருந்து அடித்து பிடுங்கி சரிசமமாக ஒரு பங்கீடு எல்லா மாநிலத்துக்கும் பங்கீடு பண்ணி நம்ம இந்தியாவை வல்லரசாக்குறது ஒன்று தான் ஒரே ஒரு தீர்வு, வேறு வழியே கிடையாது. இதை விட்டுட்டு ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் உழைங்க, வாரத்தில் ஏழு நாள் உழைங்க உழைங்கன்னா என்ன மயிருக்கு உழைக்கணும்? ஏண்டா எல்லாம் எல்லாத்தையும் நிலத்தை சுரண்டி, மக்களோட ரத்தத்தை சுரண்டி, திருடி, நல்லா லஞ்சம் ஊழல் பண்ணி கோடி கோடியாக கோடி கோடியாக சுவிஸ் பேங்க்லேயும் கருப்பு பணமாகவும் தங்கமாகவும் பதுக்கி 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 வச்சு இந்தியா ஏழை நாடு இல்லை அறிவு, இந்தியாவோட சொத்து எல்லாத்தையும் கருப்பு பணமாக பதுக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சிவாஜி படம் வந்து எத்தனையோ நாள் எத்தனையோ வருஷம் ஆச்சு. இது எல்லாத்தையும் முதல்ல வெளியே கொண்டு வர்றது தான் இந்தியாவை காப்பாற்றுற ஒரே வழி. இல்லை சோத்துக்கு, தண்ணிக்கு, வீட்டுக்கு எல்லாத்துக்கும் சண்டை, படிப்புக்கு சண்டை, எல்லாத்துக்கும் சண்டை வரும். நம்ம போய் இனிமேல் கல்யாணம் ஆகிறன்னு கேட்டால் டூ கே கிட்ஸ்க்கு டூ கே கிட்ஸ்கிட்டலாம் குழந்தை பெற்றுக்காதான்னு சொன்னால் செருப்பை கழட்டி அடிப்பானுங்க. ஏன்டா nineties kids, eighties kids, seventies kids என்னடா பிடுங்கி புளுத்திட்டு இருந்தீங்க, நீங்கள் என்னடா பிடுங்கி தள்ளிட்டு இருந்தீங்கன்னு தான் கேட்பாங்க நம்மளையே.